காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 17. ராமபிரானும் விநாயகரும். மாமாக்காரர் மகாவிஷ்ணு மருமானுக்கு மரியாதை பண்ணி அவர் மகிமை தெரியும்படியாக செய்ததை சொல்ல வேண்டும். மகாவிஷ்ணு என்ற மூல ரூபத்தில் அவர் இவரிடமிருந்து சக்கரத்தை வாங்க முடியாமல் தோப்பிக்கர்ணம் போட்டது மட்டுமில்லை, ராமகிருஷ்ணாதி அவதாரங்களிலும் பிள்ளையாருக்கு சாஸ்திரோக்தமாக பூஜை பண்ணியிருக்கிறார். ராமாவதாரத்தில் ராவண சம்ஹாரம் ஆன பிற்பாடு அவர் ராமலிங்க பிரதிஷ்டை செய்து சிவ ஆராதனம் பண்ணியது எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். ராவண சம்ஹாரத்துக்கு முன்னாடி கிஷ்கிந்தையிலிருந்து போகிற போதே சேதுபந்தம் நிர்விக்னமாக நடக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் ராமநாதபுரம் சமுத்திரக்கரையில் நவபாஷாணம் என்ற இடத்தில் நவகிரக பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணினார் என்பதும் சில பேருக்காவது தெரிந்திருக்கும். தேவிப்பட்டணம் என்பது அந்த நவபாஷாணம்தான். இப்போதும் ராமேஸ்வர யாத்திரை போகிறவர்கள் சுற்றுப்பட்ட க்ஷேத்திரங்கள் பலவற்றுக்கு போகும்போது நவபாஷாணத்துக்கு நிச்சயமாக போகிறார்கள். மிகவும் கிரமமாக இந்த யாத்திரை பண்ணினால் முதலில் போக வேண்டிய ஊர் ஒன்று இருக்கிறது. விஷயம் தெரிந்தவர்கள் சேது யாத்ரா என்றால் அங்கே இருந்துதான் ஆரம்பிப்பார்கள். ஆரம்ப சுவாமியான விக்னேஸ்வரரை ராமச்சந்திரமூர்த்தி பூஜை பண்ணிய ஊர்தான் அது. உப்பூர் என்று பெயர். ராமர் மாதிரி வடக்கே இருந்து வந்தால் நவபாஷாணத்துக்கு முன்னால் அது வந்துவிடும். அதுதானே பொருத்தம். நவகிரகங்களை பூஜிப்பதற்கும் முதலில் சுக்லாம்பரதரம் குட்டி கொண்டுதானே ஆக வேண்டும். எல்லாம் மனுஷ ரீதியில் சாஸ்திரோக்தமாக சம்பிரதாய பூர்வமாக பண்ணி வழிகாட்டியவர் ராமர். அவர் சேதுபந்தத்துக்கு முன் நவகிரகங்களை பிரீத்தி செய்தார் என்றால் அதற்கும் முந்தி சர்வ விக்ன ஹர்த்தாவான பிள்ளையாரையும் பூஜை பண்ணித்தான் இருப்பார். அப்படி அவரால் பூஜிக்கப்பட்டவர்தான் நவபாஷாணத்துக்கு பக்கத்தில் இருக்கும் உப்பூர் பிள்ளையார். வரப்பிரசாதி என்று அந்த வட்டாரத்தில் உள்ளவர்களெல்லாம் கொண்டாடும் மூர்த்தி. மற்றவர்களுக்கு வரம் கொடுப்பாரே தவிர தமக்கு ஒரு கூரை கூட இல்லாதவர். தமக்கு மேலே விமானம் கட்ட அவர் விடுவதே இல்லை. எதையாவது விக்னத்தை உண்டு பண்ணி அதை தடுத்துவிட்டு எளியவர்களில் எளியவராக வெயில் மழை எல்லாம் தம்மேலேயே விழும்படி உட்கார்ந்திருக்கிறார். வெயிலுகந்த விநாயகர் என்றே அவருக்கு பெயர். தொந்தி கணபதிக்கு டுண்டி என்று சம்ஸ்கிருதத்தில் ஒரு பெயர் உண்டு. டுண்டிராஜ கணபதி காசியில் பிரக்யாதியோடு இருக்கிறார். அதன் சம்பந்தமாகத்தான் இருக்க வேண்டும். தமிழ் தேசத்திலும் தொண்டி என்று விநாயக க்ஷேத்திரம் இருக்கிறது. இதுவும் ராமர் பூஜித்த க்ஷேத்திரமாகத்தான் சொல்லப்படுகிறது. வேதாரண்யத்திலிருந்து சமுத்திரக்கரை ஓரமாகவே தெற்காக வந்தால் ஏறக்குறைய வேதாரண்யத்துக்கும் உப்பூருக்கும் நடு பாதியில் தொண்டி இருக்கிறது. முதலில் ராமர் இங்கே இருந்துதான் லங்கைக்கு அணை கட்ட நினைத்தாராம். இங்கே அதற்காக அவர் பிள்ளையார் பூஜை பண்ண பிள்ளையாரும் பிரசன்னமானார். ராமருக்கு வெற்றி நிச்சயம் என்று வரம் கொடுத்துவிட்டு, ஆனால் இங்கே இருந்து அணை கட்டாமல் இன்னும் தெற்காக போய் கட்டினால் வேலை குறையும், தள்ளி போய் கட்டினால்தான் சுற்றி வளைக்காமல் லங்கை கோட்டையின் வாசல் பக்கத்துக்கே போய்விடலாம் என்றும் பிள்ளையார் யோசனை சொன்னாராம்.
இந்த தொண்டி விநாயகரும் தமக்கு மேலே விமானம் இல்லாமல் தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். மாமாக்காரர் மழையிலும் வெயிலிலும் அலைந்து கொண்டு லங்கைக்கு அணை கட்டி கொண்டு போகும்போது நாம் மட்டும் கோவில் கட்டி கொண்டு கொண்டாட்டம் அடிக்க கூடாதென்றுதான் இப்படி இரண்டு இடத்திலுமே இருக்கிறார் போலிருக்கிறது. ஆச்சாரியால் கணேச பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் செய்திருப்பது தொண்டி கணபதி மேல்தான். ஈஸ்வர சுதனை ஸ்ரீராமர் ஆராதனை பண்ணி அனுகிரகம் பெற்ற பலன்தான் கடைசியில் அவர் ராவண சம்ஹாரம் பண்ணி விஜயராகவனாக, அதோடு கூட இப்போது பறிகொடுத்திருந்த பத்னியை திரும்பவும் பெற்ற சீதாராமனாக திரும்பி வந்து அந்த ஈஸ்வரனையே ராமலிங்கமாக பிரதிஷ்டை செய்தது. ஆச்சாரியால் பிம்பம் லாரியில் ராமேஸ்வரத்துக்கு போயிற்று என்று சொன்னேனே, அப்போது அச்சரப்பாக்கத்தில் செய்த மாதிரியே உப்பூரிலும் 108 தேங்காய் உடைத்தது. ஈஸ்வரனுக்கு பிள்ளையார் இடைஞ்சலை போக்கினது முதல் ஊரில் என்றால் பின் ஊரில் அவரை ராமர் பூஜித்த விசேஷம்தானே. ஈஸ்வரனின் ஜோதிர்லிங்க மகாக்ஷேத்திரமான ராமேஸ்வரம் சாட்சாத் ஸ்ரீ ராமபிரசாதமாக நமக்கு கிடைத்திருப்பது. ராமர் ஈஸ்வரன் இரண்டு பேருடனும் இப்படி தம் சம்பந்தத்தை ராமேஸ்வரத்துக்கு போன ஆச்சாரியால் காட்டிக்கொண்டு விட்டார். கிருஷ்ணாவதாரத்தில் மகாவிஷ்ணு மருமானை பூஜித்தது சுவாரஸ்யமான பெரிய கதை.